வந்தே மாதரம். இது சிபிஐ லஞ்ச ஒழிப்பு பிரிவிலிருந்து எனக்கு வந்த தபால் இது. Central Bureau of Investigation, Anti Corruption Branch, third floor, Shastri Bhavan, Haddows Road, Chennai ஆறு ஆறு. இமெயில் அதெல்லாம் போட்டிருக்காங்க. ஃபோன் நம்பர் பாருங்கள், two eight two seven double nine two. அப்போ மொத்தம் ஏழு நம்பர் தான் இருக்குது. Two eight two seven double nine two. பக்கத்தில் இன்னொரு number two eight two seven three one eight six. அது கரெக்டாக இருக்குது. எட்டு நம்பர் இருக்குது. இந்த டெலிஃபோன் நம்பர் தப்பாக இருக்குது, எட்டு நம்பராக மாற்றி போடுங்கப்பான்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டேன். சரி, தவறை திருத்திக் கொள்கிறோம், நாங்கள் எட்டு நம்பராக மாற்றிட்டேன்னு சொல்லி சொல்ல இன்ன வரைக்கும் பதில் வரல. எதற்காக இந்த பெட்டிஷன் போட்டேன்னா, நம்ம அதானி இருக்கார் இல்லையா, இறக்குமதி ஊழல், நிலக்கரி இறக்குமதியில் மிகப்பெரிய ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போட்டேன். அப்புறமா அதை வந்து complaint eleven eight twenty two, twelve eleven twenty two. முதல்ல லெவன் எயிட் போட்டதுக்கு பதில் இல்லை, அப்புறம் டுவெல் லெவன் போட்டதுக்கு மாத்திரம் பதில் வருது. அது ஒரு சின்ன கதை இருக்குது. அது என்ன பண்ணுறாங்க, eighteen eleven two thousand twenty டூவில் எனக்கு அனுப்புகிறாங்க. In this regard, it is to inform you, your complaint dated eleven eight two thousand twenty two was forwarded to the Chief Vigilance Officer, Ministry of Coal, New Delhi on seventeen eight two thousand twenty two for taking necessary action at their end. Superintendent of Police கையெழுத்து போட்டுருக்காரு. ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அங்கே விஜிலன்ஸ் எல்லாம் தாண்டி தான் அது நடந்திருக்கும். விஜிலன்ஸுக்கெல்லாம் தெரியாமல் நடந்திருக்காது. திருடங்கையிலே சாவி கொடுக்குற மாதிரி நீங்கள் விஜிலன்ஸ் கையில் கொண்டு கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? சிபிஐயில் அவங்க தான் ரொம்ப நேர்மையாக உழைச்சி, நாட்டுக்காக உழைச்சி, லஞ்ச லஞ்ச ஊழலை ஒழிக்கிறதுக்கு தான் சிபிஐ. அதை விட்டுட்டு எந்த கோல் ஆஃபீஸில் ஃப்ராடு பண்ணானோ அந்த விஜிலன்ஸ் ஆஃபீஸுக்கே அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. இப்போ இப்போ வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போயிடுச்சு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்துக்கிட்டு இருக்கு. ஒன்றும் பேசி பேசி பேச்சு புரோஜனம் கிடையாது. அதானி இப்போ நம்ம அதானி ஊழல்னால் யார் நடவடிக்கை எடுப்பா? இப்போ ஸ்டாலின் இவர் நம்ம ராகுல் சொல்கிறார் அதானி ஊழல் அதானி ஊழல்னு. அவரை விட்டு இதை நடவடிக்கை எடுக்கலாம். இந்த ரெஃபரன்ஸ் நம்பர்லாம் நான் கொடுக்குறேன், அப்படியே இந்த இருக்கு பாரு, இதான் ரெஃபரன்ஸ் நம்பர், இதை பார்த்து செக் பண்ணிக்கலாம். அதை போட்டு இந்த மாதிரி இது மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, ஏன் அதானி மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு ராகுல் கேட்கலாம். அப்புறம் ஊழல் பண்ணிட்டார் ஊழல் பண்ணிட்டார் மோடி கத்திட்டு கிடக்கிறார்ல, நம்ம ஸ்டாலின் விட்டு கேட்டு ஹைகோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடலாம். அதெல்லாம் போட மாட்டாங்க. ஊழல் அடிக்கிற போடும்போது எலக்ட்ரல் பாண்டில் லாட்ரி மார்ட்டின் வரைக்கும் எல்லார்ட்டையும் காசு வாங்கிட்டு கட்சிக்காரங்கெல்லாம் நாங்கள் நாட்டை காப்பாற்ற போகிறோம், நாட்டை காப்பாற்ற போகிறோம், காந்தி நேரு தான் நாட்டை கெடுத்தாங்க, காந்தி நேரு தான் நாட்டை கெடுத்தாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நிலக்கரி இறக்குமதி ஊழலை பற்றி போட்டால் சிபிஐ ஒன்றரை வருஷமாக இப்போ விஜிலன்ஸ் ஆஃபீஸுக்கு அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி விஜிலன்ஸ் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு லெட்டர் போட்டுக்கணும். அப்போல்லாம் விசாரித்தா அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஃப்ராடு இல்லை அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் பதில் வரல எனக்கு. அப்போ கண்டிப்பாக ஃப்ராட் பயங்கரமாக நடந்திருக்கு. என்றைக்கு தான் அதுக்கெல்லாம் விடிவு வரப்போதில்லை. நான் வந்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் நிற்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நாங்கள் தானே ராஜீவ் காந்தி வெடி வச்சு கொன்னாங்க, அந்த தொகுதியிலே இப்போ நிற்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் வர பாராளுமன்ற தேர்தலில். நண்பர்கள் ஒத்துழைச்சா கண்டிப்பாக, ஏன்னா மற்றதெல்லாம் பிளாக் அவுட் தான் பண்ணுவாங்க நிறையா, அதெல்லாம் நிறையா அனுபவம் இருக்குது எனக்கு. இருந்தாலும் வர தொ வர தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூரில் போய் நிற்க போகிறேன். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு நேர்மையான ஆளுங்களை விட்டுட்டிங்கன்னா அப்புறம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான் நாடு உருப்படுறது. ஜெய்ஹிந்த்.